அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நெல்லை நெல்லையப்பர் கோவிலில் தேர் திருவிழா. இந்த தேர் திருவிழாவில் வடம் மீண்டும் மீண்டும் அறுந்து விழுந்ததால் பக்தர்கள் மத்தியில் ரொம்பவே அதிர்ச்சியும் ரொம்ப பரபரப்பும் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். அதுதான் இப்போ வைரலாக போயிட்டுருக்கு. கடந்த ஐநூறு ஆண்டுகளில் நடக்காத ஒரு சம்பவம் இப்போ நடந்திருக்கு. இதை பற்றிய நிறைய விஷயங்கள் இப்போ போயிட்டுருக்கு. அதை பற்றி தான் நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நீங்கள் நெல்லையப்பர் கோவிலுக்கு போயிருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு கீழே கமெண்ட் பாக்ஸில் இந்த வடம் இப்படி மீண்டும் அறுந்து விழுந்தது பற்றிய உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். பொதுவாக பழமை வாய்ந்த கோவில்களில் தான் இது போன்ற பிரம்மாண்டமான நிகழ்வுகள் நடக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. அதாவது இங்கு இழுக்கக்கூடிய இந்த தேரானது மிக பெரும் அளவில் டன் கணக்கில் வைத்து இழுக்கக்கூடிய ஒரு தேர் திருவிழா. இந்த திருவிழா ரொம்ப விமர்சையாக நடக்கும். ஆனால் அந்த தி தேரை இழுக்கக்கூடிய வடமானது ஒன்றல்ல இரண்டல்ல ஒன் மூன்றுக்கும் மேற்பட்ட முறை அறுந்து விழுந்தது அப்படின்னு சொல்கிறது தான் இது ரொம்பவும் என்னவா இருக்கும், என்ன விஷயமா இருக்குன்னு பக்தர்கள் மத்தியில் ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தி இருக்கு அப்படின்னு சொல்லலாம். இது ரொம்பவே ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்தக்கூடிய விஷயமா இருக்குது. வீடியோவில் இதை பற்றி நிறைய தொடர்ந்து பார்க்கலாம். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நெல்லை டவுனில் தாமிரபரணி ஆற்றங்கரை ஓரமாக அமைந்திருக்கக்கூடிய நெல்லையப்பர் கோவில். இந்த கோவிலில் வருடா வருடம் ஆணி பெரு திருவிழா ரொம்ப சிறப்பாக நடக்கும். கடந்த பதிமூன்றாம் தேதி கொடியேற்றத்தோடு இந்த திருவிழா தொடங்கியிருக்கு. சுமார் ரெண்டாயிரம் ஆண்டுகள் பழமை வாய்ந்த இந்த கோவிலில் ஆண்டுதோறும் பல்வேறு திருவிழாக்கள் நடக்குங்க. ஆனி மாதம் நடைபெறக்கூடிய இந்த ஆனி பெரு திருவிழா ரொம்ப சிறப்பாக நடக்கக்கூடிய விழா. இந்த நிலையில இன்று ஐநூற்றி பதினெட்டாவது ஆனி தேரோட்டம் நடைபெறவிற்கு வந்து நடைபெற்று வந்திருக்கு. அதன்படி காலை ஆறு முப்பது மணி முதல் ஏழு முப்பது மணிக்குள்ள தேர் திருவிழா தொடங்குவதாக சொல்லப்பட்டிருந்தது. திட்டமிட்டபடி இங்கு இந்த நெல்லையப்பர் தேர் திருவிழா தொடங்கியது அப்படின்னு தான் சொல்லணும். அதே போல அப்போது தேரில் கட்டப்பட்டிருந்த மூன்று ராட்சத வடம் அருந்ததால பக்தர்கள் கடும் அதிர்ச்சி அடைந்தாங்க. இதனால தேர் இழுக்கிறதுல ரொம்ப தாமதம் ஏற்பட்டிருக்கு. உடனடியாக மாற்றம் மாற்றம் செய்யப்பட்டு வேறு வடம் கொண்டு இந்த தேர் கட்டப்பட்டிருக்கு. அதை தொடர்ந்து சுமார் நாற்பது நிமிடங்கள் தாமதமாக தேர் திருவிழா தொடங்கிய நிலையில மீண்டும் ஒரு சில வினாடிகளில் அந்த வடம் அருந்திருக்கு. பிறகு மீண்டும் மாற்றப்பட்டிருக்கு, வடம் க கட்டப்பட்டிருக்கு. தேர் இழுக்கப்பட்ட நிலையில சுமார் ஐநூறு மீட்டர் தொலைவில் வரும்போது மூன்றாவது முறையாக இந்த தேரினுடைய வடம் அருந்திருக்கு.
ஒன்றல்ல இரண்டல்ல இப்படி மூன்று முறை தொடர்ந்து இந்த வடம் அந்த கயிறானது அறுந்திருக்கு அப்படிங்கிறது இதுவரைக்கும் நடக்காத ஒரு சம்பவமாக சொல்கிறாங்க. இந்த தேர் திருவிழாவில் லட்சக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு ரொம்ப சிறப்பாக நடக்கக்கூடிய ஒரு விஷயம். எப்போதும் இல்லாத அளவிற்கு இது போல நடந்த விஷயம் ஒரு அபசகுணமாக பார்க்கப்படுதா அல்லது அங்கு ஒரு சலசலப்பு நிலவியது அப்படின்னு தான் சொல்லணும். இது ரொம்ப ரொம்ப ஒரு அதிர்ச்சியான விஷயமாகவும் பார்க்குறாங்க. மேலும் இதையடுத்து என்ன நடந்தது அப்படின்னா, இரும்பு சங்கிலி கொண்டு அந்த தேரை இழுக்கும் முயற்சியில பணியாளர்கள் ஈடுபட்டிருந்தாங்க. அதன்படி இரும்பு சங்கிலி கொண்டு வரப்பட்டு இரண்டு வடத்துக்கு நடுவில் கட்டப்பட்டிருக்கு. அதே சமயம் நடைபெற்ற இந்த ஐநூற்று பதினேழு தேர் திரு திருவிழாவில் ஒரு முறை கூட தேரினுடைய வடம் அறுந்தது இல்லை அப்படின்னு சொல்லப்படுவது மிக பெரும் ஒரு ஆச்சரியமாகவும், இப்போது இந்த வடம் அருந்திருக்கிறது மிக பெரும் ஒரு அதிர்ச்சியை கொடுக்கிறதாகவும் இருக்கு அப்படின்னே சொல்லலாம். மேலும் இதுவரை ஒரு முறை கூட இந்த தேரை இழுக்க இப்படி இரும்பு சங்கிலி பயன்படுத்தியது கிடையாது அப்படின்னு சொல்றாங்க. சாஸ்திர ரீதியாக பார்க்கும்போது இந்த கயிற்று பதிலாக இரும்பு சங்கிலி இப்படி கொண்டு பயன்படுத்தியது பக்தர்கள் மத்தியில பெரும் அதிருப்தியை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு சொல்லலாம். அதாவது இத்தனை ஆண்டுகள் இவ்வளவு பழமை வாய்ந்த இந்த நெல்லையப்பர் கோவில்ல இது போன்ற இரும்பு சங்கிலி கொண்டு இப் இந்த தேரை இழுத்தது அப்படிங்கிறது நடைபெறல. ஆனால் தற்போது அதற்கான சூழ்நிலை ஏற்பட்டிருக்கிறது. இது பக்தர்கள் மத்தியில் ரொம்பவே ஒரு க சோகத்தை ஏற்படுத்தி இருக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய வகையில் இருக்கு. இருந்தாலும் வேறு வழி இல்லாமல் ஆண்கள், பெண்கள், சிறுவர்கள் என ஆயிரக்கணக்கான மக்கள் ஒன்று கூடி இந்த தேரை இழுக்க தொடங்கினாங்க. அதே சமயம் சிறிது தூரம் தேர் போன நிலையில நான்காவது முறையாக வடம் அறுந்தது. இது என்னடா மிகப்பெரிய ஒரு அதிசயமாய் இப்படி ஒரு நடந்துட்டு இருக்கே, ரொம்ப அதிர்ச்சியை கொடுக்குதே அப்படின்னு நீங்க நினைக்கலாம். அதற்கு பிறகு சுமார் அரை மணி நேரம் தாமதத்துக்கு பிறகு தேர் இழுக்கப்பட்டு டவுன் வாகையடி மூக்கில் செல்லும் போது மீண்டும் ஐந்தாவது முறையாக வடம் அறுந்தது. இது போன்று அடுத்தடுத்து ஐந்து முறை திருத்தேர் வடம் அருந்ததால பக்தர்கள் அதிர்ச்சிக்கு மேல அதிர்ச்சியை கொண்டிருந்தாங்க அப்படின்னு தான் சொல்லணும். இதுக்கு என்ன காரணமாக இருக்குமோ, என்ன விஷயமா இருக்குமோ அப்படின்னு ரொம்ப குழப்பத்துல இருக்காங்க. ஏற்கனவே தேர் இழுக்க தொடங்கிய சில வினாடிகள்லேயே இந்த வடம் அருந்ததால பக்தர்கள் அதை அபசகுணமாக கருதி இருக்காங்க அப்படின்னு ஒரு தகவல் பரவிட்டு இருக்கு. குறிப்பா ஐநூற்று பதினேழு ஆண்டுகள்ல இல்லாத வகையில இது போன்ற வடம் அருந்ததால இந்த விஷயம் அப்படிங்கிறது பக்தர்களால ஏற்றுக்கொள்ள முடியல அப்படின்னு தான் சொல்லணும். பக்தர்கள் மத்தியிலும் கோயில் நிர்வாகம் மீதும் ரொம்ப ரொம்ப ஒரு அதிருப்தியை ஏற்படுத்தக்கூடிய விஷயமா இருக்கு. இதற்கு இடையில இந்த தேருக்கு பின்னாடி தடி வைப்பதிலும் கடும் சிரமங்கள் ஏற்பட்டிருக்கு. இருந்தாலும் இளைஞர்கள் பட்டாளம் எந்த ஒரு சிரமத்தையும் பொருட்படுத்தாம முழு உற்சாகத்தோடு தொடர்ந்து தேரை நகர்த்துவதில் ஆர்வம் காட்டி வர்றாங்க. மேலும் இதன் காரணமாக ஐந்து முறை வடம் அருந்த பிறகும் தொடர்ந்து இந்த தேர் முதல் ரத வீதியை கடந்து இரண்டாவது ரத வீதிக்கு நகர்ந்தது. ஆனால் வழக்கம் போல இந்த நேரத்தில் ரெண்டு ரத வீதிகளை கடந்து தேர் சென்றுவிடும் என்பது குறிப்பிடத்தக்கது. அதே போல அறுந்து விழுந்த காரணத்தால் இந்த முறை நெல்லை தேர் திருவிழாவில் மிகவும் தாமதம் ஏற்பட்டிருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க. மேலும் தேர் திருவிழா தொடங்கி மூன்று மணி நேரத்திற்கு மேலாகியும் சுமார் ஐநூறு மீட்டர் மட்டுமே தேர் நகர்ந்து இருந்தது என்றும், இந்த நிலையில திருச்செந்தூர் முருகன் கோவிலில் இருந்து தேர்வடம் நெல்லையப்பர் கோவிலுக்கு கொண்டு வரப்பட்டுள்ளது என்றும் தகவல்கள் சொல்லப்பட்டிருந்தது. இப்படி நெல்லையப்பர் கோவிலில் இந்த தேரினுடைய வடம் இழுப்பதில் இவ்வளவு விஷயங்கள் ரொம்பவே அதிருப்தியை ஏற்படுத்தும் வகையில் நடந்தது. பக்தர்கள் மத்தியிலே ரொம்பவே ஆச்சரியத்தையும் அதிர்ச்சியையும் எழுப்பக்கூடிய வகையில் இருந்தது அப்படின்னு சொல்லலாம். மனித சக்தியால் மட்டுமே நிலையம் சேரும் அதிசயம் இந்த நெல்லையப்பர் தேர் திருவிழாவில் இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது சிற்ப சாஸ்திரத்தில் உலோக சிற்பம், மண் சிற்பம், மர சிற்பம், கல் சிற்பம் ஆகிய உடற்கலை உட்கலைகள் இருக்கும். ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு விதமான கணித விதிகளை நம்மளுடைய முன்னோர்கள் படைத்திருக்காங்க. அந்த வகையில் சாஸ்திர விதிப்படி எந்த ஒரு சிற்பமும் நூறு சதவீதம் முழுமையடைய அமைக்கக்கூடாது. அப்படி நூறு சதவீதம் முழுமை பெற்ற சிற்பம் இந்த மண்ணில் தங்காது, உயிர் பெற்று விண்ணுக்கு சென்று விடுமா. இதுதான் விதி. இதாவது ஓர் இதற்கு ஓர் உதாரணத்தை பார்க்கலாம். அதாவது தென்காசி மாவட்டம் ஆழ்வார்குறிச்சி அருகில மேற்கு தொடர்ச்சி மலை அடிவாரத்தில் அத்திரி மகரிஷி மேற்கு நோக்கி சிவபெருமான் காட்சி தந்த சிவசைலம் என்ற திருத்தலம் அமைந்திருக்கு. இங்கு பரம கல்யாணி அம்பாள் சமேத ஸ்ரீ சைலப்பர், அதாவது சிவசைலநாதர் கோவில் கொண்டிருக்காரு. சிற்ப வேலைப்பாடுகளுக்கு புகழ் பெற்றது இந்த கோவில். இங்கு அமைந்திருக்கக்கூடிய நந்தியின் சிலை பாதி எழுந்தாற் போல இருக்குமா. இந்த சிலையை வடித்த சிற்பிக்கு சிற்ப சாஸ்திரத்தின்படி பரிசோதனை செய்ய வேண்டும் அப்படிங்கிற எண்ணம் வந்துச்சாம். அதன்படி அந்த நந்தி சிலையை முழு வடிவழகோடு அமைத்தாங்களாம். தொண்ணூற்றி ஒன்பது சதவீதம் பணி முடிந்தது. நூறாவது சதவீதம் பூர்த்தியானதும் அந்த சிலை உயிர் பெற்று நந்தி தன்னுடைய முன்னங்கால்களை நிலத்தில் ஊன்றி பின்னங்கால்களை தூக்கி எழ தொடங்கியது அப்படின்னு ஒரு தகவல் சொல்லுவாங்க. அப்படி ஒரு அது அதிசயமான ஒரு நிகழ்வு நடந்திருக்கு. இதை பார்த்துவிட்டு தம்மை சிற்பி தன்னுடைய கையில் இருந்த உளியை தூக்கி நந்தியின் மீது வீசினாராம். அது நந்தியினுடைய பிட்டத்தில் பட்டு பின்னம் ஏற்பட்டது. உடனே உயிர் பெற்று எழுந்த நந்தி மீண்டும் சிலையாகி அது பாதி எழுந்த அதே கோலத்தில் அப்படியே அமை அமைந்து நின்றதாம். இதனை இப்போதும் இந்த கோவிலில் பார்க்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி சிற்ப சாஸ்திரத்தில் இந்த விதி தேர்களுக்கும் பொருந்தும் அப்படின்னு சொல்லக்கூடியதை தான் இந்த நெல்லை நெல்லையப்பர் கோவில் அப்படின்னு சொல்லலாம். நூறு சதவீதம் முழுமையான தேர்கள் ரக்கை விரித்து விண்ணில் பறந்துவிடும் என்றே சொல்கிறாங்க. தமிழகத்தின் மிகப்பெரிய தேராக விளங்குவது திருவாரூர் அழகேச பெருமாள் திருக்கோவில். அதே போல இந்த கணக்கில் பார்த்தா தமிழகத்தில் இரண்டாவது பெரிய தேர் ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் நாச்சியப்பர் கோவில், மூன்றாவது பெரிய தேரான திருநெல்வேலி நெல்லையப்பர் கோவில். இந்த தேரும் அடுத்தடுத்து குறிப்பிட்ட விகிதங்களை கொண்டிருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இது மிக பெரும் ஒரு ஆச்சரியங்களை ஏற்படுத்தக்கூடியது என்றும் சொல்லலாம். எண்பத்தி இரண்டு அடி உயரமும் நானூற்றி ஐம்பது அடி எடையும் கொண்டது கம்பீரமான இந்த தேர். இப்படியாக இந்த தேர் திருவிழாவில் வடம் கயிறு அறுந்தது மிகவும் ஆச்சரியத்தையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியது அப்படின்னு சொல்லலாம். ஐநூற்றி பதினேழு ஆண்டுகளில் இல்லாத ஒரு விஷயம் இப்போ நடந்திருக்கு. அது பக்தர்கள் மத்தியில் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் நாம் திருநெல்வேலி இந்த கோவில் பற்றி நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டோம். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.